மேடம், பாரதிய ஜனதா கட்சியோட தேர்தல் அறிக்கை இன்று வெளியிடப்பட்டிருக்கு. தமிழகத்துல எதிர்கட்சிகளா இருக்கக்கூடிய திமுக உள்ளிட்ட கட்சிகள் பலத்த எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. இதை பத்தி
இப்ப அவங்க ஆதரிக்கிறத நாங்க எதிர்பார்க்கல. இது மக்களுக்கான ஆதரவுக்கான திட்டம், எல்லா தரப்பு மக்களையும் பாதுகாக்கிற திட்டம். அது மட்டுமல்ல, இன்றைய காலகட்டத்தில் நான் ஏற்கனவே சொல்லிட்டு தான் இருக்கேன், இவங்க வருடத்திற்கு ஒரு லட்சம் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. ஆனா மாதத்திற்கு ஒரு லட்சம் சம்பாதிக்கிற குரோர்பதியை நாங்க லட்சாதிபதிகளை உருவாக்குவோம். பலதரப்பட்ட திட்டம். அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. நாங்க அவர்களின் பாராட்டிற்காக தேர்தல் அறிக்கையை சமர்ப்பிக்கல, மக்களின் பாதுகாப்பிற்கு தேர்தல் அறிக்கை சமர்ப்பிக்கல.
ஒரே நாடு ஒரே தேர்தல் ஜனநாயகத்திற்கு எதிரானது அப்படின்ட்டு திமுக அவங்களோட விமர்சனத்தை வைக்கிறாங்க. அதிமுக கடந்த பத்தாண்டுகள்ல பாரதிய ஜனதா கட்சி எதுவுமே செய்யாம இப்ப இந்த தேர்தல் அறிக்கையில பல்வேறு திட்டங்களை கொடுக்குறாங்கன்னு விமர்சனம்.
எதுவுமே செய்யலன்னு இப்படி உங்களுக்கு தெரியும். BJP யோட website ல போய் பாருங்க. தென் சென்னையில் அன்னைக்கு குடிநீர் திட்டம் எவ்வளவு இருந்தது, இன்னைக்கு எவ்வளவு குடிநீர் கொடுத்துருக்கு, சாலைகள் எவ்வளவு போடப்பட்டது, இன்னைக்கு எவ்வளவு சாலைகள். முதல் website எல்லாம் போய் பார்க்க சொல்லுங்க. எதையுமே படிக்காம பொய் சொல்லிட்டே இருக்கக்கூடாது. இன்னொன்னு கேட்குறேன், ஒரே நாடு ஒரே தேர்தலை எதிர்க்கிறீங்கல்ல, தேர்தலே இருக்கக்கூடாதுன்னு ஒரு எமர்ஜென்சியை கொண்டு வந்தாங்களே, அந்த கட்சி கூட தானே கூட்டணி வச்சுட்டு இருக்கீங்க.